Hi friends, first time நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் கருவாவும் ஷாப்பிங் போக போகிறோம். என்ன வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும். அதுக்கப்புறம் என்ன வாங்கணும்னா ஒரு நைட்டி ரெண்டு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கருவாடை கூப்பிட்டேன். கருவா உனக்கு ட்ரெஸ்ஸு தான் எடுக்க இருந்தால் என்னை கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ப்ளீஸுங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருச்சு. எத்தனை தடவை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டேன். போட்டோன்னா சரி வா போய் தொலைவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் கூட்டிகிட்டு அப்படியே நானும் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு பைக் எடுத்தாங்க. அவங்களும் எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, நெக்ஸ்ட் வந்து கீழே கமெண்ட் பண்ணவே மாட்டுறீங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சாரி வளருது வாய், கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் கடைக்கு போயாச்சு. போயிட்டு பூம்புகார் அந்த கடைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். எப்பயுமே நான் இங்கே தான் எடுப்பேன். எனக்கு என்னமோ இங்கே பிடிச்சிருந்துச்சி. நெக்ஸ்ட்டு உள்ளே போய் பார்த்தா ட்ரெஸ் ஒவ்வொன்றா வச்சு பார்த்தேன். எனக்கு பிளாக்னால் ரொம்ப பிடிக்குன்றனால ஒவ்வொரு பிளாக்காக எடுத்து பார்த்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிளாக்கு அண்ட் இந்த மூணு குர்த்தி வந்து நான் வந்து சூஸ் பண்ணேன். இது மூணு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அதையும் வாங்கிட்டாச்சு. வாங்கிட்டு மகியை கூப்பிட்டேன். மகி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேசிகிட்டே இருந்தா. அம்மா நீ மட்டும் போம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாக்ஸாக எடுத்து கொட்டிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் கொடுக்கணும்னு ஓடி வந்துட்டா. நெக்ஸ்ட் அவங்களுக்கெல்லாம் பாய் சொல்லிவிட்டு அப்படியே பையன் எங்க நீ வந்து பிளாஸ்டிக் திங்ஸ்லாம் வாங்க போகணுங்க அப்படின்னு சொன்னேன். உனக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் ரெண்டு வீட்டில் உள்ள தண்ணி ஊற்றி வைக்கிற ரெண்டு ட்ரப்புமே உடஞ்சி போச்சு, இல்லை நெக்ஸ்ட் வேணும் இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கருவா கிளம்பிட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த பிளாஸ்டிக்லாம் பார்த்தா எனக்கு வந்து சில்வரை விட பிளாஸ்டிக் வாங்குறது ரொம்ப பிடிக்கும். ஏனே தெரியாது, அவ்வளோ பிடிக்கும். வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் தான் நிறையா இருக்கும். சில்வரை விட பிளாஸ்டிக் தான் நிறையா இருக்கும். ஒவ்வொன்றும் அழகழகாக இருக்கும். அதை பார்த்துட்டே இருந்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ட்ரப்பு வாங்கணும், சின்ன ட்ரப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிங்க் கலர் வந்து சூஸ் பண்ணேன். சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருந்தேன். கருவா திட்டினாங்க, ஏ வீட்டில் இருக்கிறதே போதும்டி அப்படின்னு சொன்னாங்க. பிளாஸ்டிக் எதுக்குடி அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் ஒரு பக்கத்து சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவளும் விளையாண்டுட்டே இருந்தா. ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டே இருந்தா. அம்மா இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்துட்டே இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறதுல நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிகிட்டே பார்ப்பீங்க போல், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வாங்க எங்கள் கருவாச்சி சொல்லிடுச்சு, சரி வா பில் போட போயிடுவோம், நீ இருந்தால் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பில் போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகி வரவே மாட்டிட்டா. அம்மா வா இப்படியே அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா தவிர வரவே மாட்டிட்டான்ட்டா. நெக்ஸ்ட்டு சரி வாமான்னு கூப்பிட்டா போகிற வழியிலேயே கப்பை தூக்கிட்டா. ஏ இந்தாம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தா, இல்லைம்மா வேணாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பில் போட போயாச்சு. போயிட்டு பில்லும் போட்டாச்சு. அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.